கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் இன்னொரு முக்கியமான காரியத்தை குறித்து உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 23வது வசனத்தை இன்றைய செய்திக்கு தியானமாக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வேத வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். எல்லா காவலோடும் இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டுமா? ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று சொல்லுகிறதே, நம்மாலே நம்மை பாதுகாக்க முடியுமா என்று ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். ஆனால் வேதத்தை கவனித்து பார்த்தால் நாம் காக்க வேண்டியவைகளை நாம் காக்க வேண்டும், கர்த்தர் பாதுகாக்க வேண்டியவைகளை அவர் பாதுகாப்பார். நாம் காக்க வேண்டிய காரியத்திலே ஒருவேளை நம்முடைய பலவீனங்கள் அதிகமாகி தேவனுடைய பலன் நமக்கு தேவைப்படுகிறதா இருந்தால், அவருடைய உதவி நமக்கு தேவைப்படுகிறதாக இருந்தால், நாம் அவரிடத்திலே கேட்டால் அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். எந்தெந்த இடங்களிலே நம்முடைய பலவீனங்கள் அதிகமாக இருந்து நம்மை மேற்கொள்ள தொடங்குகிறதோ அந்தந்த இடங்களிலெல்லாம் அவர் தம்முடைய பலனை நமக்கு கட்டளையிட்டு அவருடைய வல்லமையை நம்மேல் தங்கும்படி செய்து நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். எனவே நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்மிடத்தில் இருக்கிறது. ஒருவேளை நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ளாமற் போனால் என்ன நடக்கும்? ஏன் நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும்? வேதம் இவ்வளவு கரிசனையாக இருதயத்தை குறித்து பேசுகிறதே, எதற்காக நாம் நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும்? பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 23வது வசனம் வரைக்கும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நன்றாய் கவனமாய் கேளுங்கள். மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாக இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வெளியே இருந்து உள்ளே போகிறவைகள் ஆசனவாய் வழியாக வெளியே கழிந்து போய்விடும். அவைகளால் மனுஷன் தீட்டுப்பட மாட்டானாம். ஆனால் உள்ளே இருந்து வெளியே புறப்பட்டு வருகிறவைகள் அந்த மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது என்று இயேசு சொன்னார். சரி, மனுஷன் தீட்டுப்பட்டால் என்ன நடக்கும்? வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 27வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. கவனிங்க, பரலோக ராஜ்யத்தை குறித்து இங்கு வேதம் கூறுகிறது. தீட்டுப்பட்டவைகள், தீட்டுள்ளவைகள் பரலோக ராஜ்யத்திற்குள் போக முடியாது, பிரவேசிக்க முடியாது என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் நம்மை தீட்டுப்படாதபடிக்கு காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் தீட்டுப்படக்கூடாது என்றால் நம்முடைய இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்தை நாம் காத்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் நம்மை காத்து கொள்ள முடியும். காரணம், அந்த இருதயத்தில் இருந்துதான் பொல்லாத சிந்தனைகள் வருகிறதாம், விபசாரங்கள் வருகிறதாம், வேசித்தனங்கள், கொலை பாதகங்கள், களவுகள், பொருளாசை, துஷ்டத்தனங்கள், கபடு, காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு. 13 காரியத்தை இயேசு சொல்லுகிறார். இவைகளெல்லாம் இருதயத்திலிருந்து தான் புறப்பட்டு வந்து அந்த மனுஷனை தீட்டுப்படுத்தி போடுகிறது. பரலோக ராஜ்யத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தை இழக்கும்படி செய்கிறது. நல்ல ஒரு அழகான ஒரு வஸ்திரம் நம்ம போட்டிருக்கிறோம்னு வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு வெள்ளை நிற வஸ்திரத்தை, நல்ல ஒயிட் ட்ரெஸ் ஒன்று போட்டிருக்கிறோம், நல்ல காஸ்ட்லி ட்ரெஸ், ஒயிட் ட்ரெஸ் ஒன்று போட்டிருக்கிறோம். திடீர்னு நம்ம ரோட்டு ஓரத்தில் நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கார் போகுது, பஸ்ஸு போகுது. அந்த ரோட்டில் கொஞ்சம் சேறு இருக்கிறது. அந்த பஸ்ஸு போகும்போது அதில் ஏறிட்டு போன உடனே அந்த ரோட்டில் இருக்கிற அந்த சேரெல்லாம் வந்து நம்முடைய வஸ்திரத்தின் மேலே வந்து அப்படியே விழுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்மால் அதை தாங்க முடியாது. அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் அவ்வளவு சேரும் ஒட்டி கொண்டிருந்தால் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியுமா? போக மாட்டோம். உடனே வீட்டுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு வேற ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுட்டு போவோம். ஏன்னா அந்த கரைகளோடு சென்று ஒரு முக்கியமான இடத்திலே நிற்க முடியாது. இவ்வளவு கரைகளோடு ஒரு கல்யாண வீட்டில் போய் நிற்க முடியாது. இந்த கரைகளோடு நான் போய் பிரசங்கம் பண்ண முடியாது. இந்த கரை இருக்கிற வஸ்திரத்தோடு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ போய் நம்ம உட்கார முடியாது. பிள்ளைகளுக்கு டீச் பண்ண முடியாது. அது தகுதியான வஸ்திரமாக இருக்காது. நம்ம முக்கியமான இடத்துல போய் நிற்கிறதற்கு அந்த வஸ்திரம் தன்னுடைய தகுதியை இழந்து விட்டது, அது கரைப்படும் போது. அதே போல இந்த உலகத்துல கொஞ்சம் மேன்மை, கொஞ்சம் முக்கியமான இடம், அப்படிப்பட்ட இடத்துல போய் நிற்கிறதுக்கே அந்த வஸ்திரம் அந்த தகுதியை இழந்து விட்டது என்றால், சின்ன கரை வந்தாலே அந்த தகுதி அந்த வஸ்திரம் இழந்துருது. நாம் அந்த வஸ்திரத்தை போடாமல் இருப்போமானால் அழியாத இடத்திற்கு நாம் போக போகிறோமே, நித்திய ஜீவனை சுதந்தரிக்க போகிறோமே, கோடானு கோடி தேவதூதர்கள் இருக்கிற இடத்திற்கு போக போகிறோமே, நம்முடைய மகிமையின் ராஜா வாசமாய் இருக்கிற அந்த மகிமையான தேசத்திற்குள் போக போகிறோமே. அப்போ தீட்டுப்பட்ட நாம் அங்க போக முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தீட்டுப்பட்ட நம்மளை உள்ள விடுவாங்களா? போக முடியுமா? அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எந்த பகுதியில் நம்ம தீட்டுப்பட்டுறக்கூடாது. அதுக்கு நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்கள் இருதயத்தில் இருந்து புறப்படுகிறவைகள் நிச்சயமாகவே உங்களை தீட்டாக்கிவிடும். உங்கள் இருதயத்திலிருந்து புறப்படுகிற சிந்தனைகள், இருதயத்திலிருந்து புறப்படுகிற விபசாரங்கள், இருதயத்திலிருந்து புறப்படுகிற வேசித்தனங்கள், களவுகள், ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பொருளாசை, அதெல்லாம் இருதயத்திலிருந்து தான் வருதாம். இவைகளெல்லாம் உங்களை தீட்டாக்கிவிடும். இவைகளெல்லாம் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முடியாதபடி உங்களை தடுத்து நிறுத்திவிடும் பிரதர், தடுத்து நிறுத்திவிடும். எனவே உங்களுடைய இருதயத்தை நீங்கள் காத்து கொள்ளுங்கள், காத்து கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இருதயத்தை குறித்து இயேசு பேசும்போது இன்னொரு அழகான ஒரு சம்பவத்தை இயேசு பேசினார். இந்த இருதயத்தை நான்கு விதமான நிலங்களுக்கு ஒப்பிட்டு இயேசு பேசினார். ஒன்று, வழியருகே இருக்கிற நிலம். இன்னொன்று கற்பாறை நிலம். இன்னொன்று முள்ளுகள் உள்ள நிலம். இன்னொன்று நல்ல நிலம். இந்த இருதயத்தை காத்து கொள்ளுவது நம்முடைய இருதயத்தை பண்படுத்தி நல்ல நிலமாக வைத்திருப்பதற்கு சமானம். பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் அந்த சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் நிதானமாக படித்து பாருங்கள். சிலருடைய இருதயம் பாதுகாக்கப்படாமல் போகும்போது அது வேலியற்றதாக பாதுகாப்பற்றதாக இருக்கும்போது அந்த இருதயத்திலே வந்து விழுகிற வசனம் என்கிற விதைகளை பொல்லாத சத்ரு என்கிற பறவைகள் வந்து பொறுக்கி கொண்டு போய்விடுகின்றன.
அவங்க எவ்வளவு மெசேஜ் கேட்டாலும், எத்தனை கூட்டங்களுக்கு போனாலும், கர்த்தருடைய வார்த்தைகளை எத்தனை நாள் கேட்டாலும், அவர்களுடைய இருதயத்திலே அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு வார்த்தை கூட தங்கவே தங்காது. அதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க. அந்த மீட்டிங் ஹாலை விட்டு வெளியே வந்த உடனே, சர்ச்சை விட்டுட்டு வெளியே வந்த உடனே, டிவியை விட்டுட்டு வெளியே அப்படி போன உடனே அந்த வார்த்தைகள் அத்தனையும் மறந்து போகும். அதுக்கப்புறம் அவர்களுடைய நண்பர்கள், மற்ற குடும்ப காரியங்கள், மற்ற காரியங்கள், இவைகளிலே அவர்கள் நேரத்தை செலவு பண்ணி பெற்றுக்கொண்ட வசனத்தை தியானிக்காமல் இருதயத்தை காத்து கொள்ளாமல் போகிறபடியினாலே சத்ருவானவன் வந்து அந்த விதைகளை பொறுக்கி கொண்டு போகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஒரு இருதயம் இருக்கிறது நிலம், அது கற்பாறை நிலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கற்பாறை நிலத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு சொல்லும்போது, வசனத்தை கேட்டவுடனே அவர்கள் சந்தோஷத்தோடு அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சந்தோஷமா வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. ஒரு மீட்டிங் உடனே அவர்களுக்கு எழுப்புதல் வந்துடும். ஒரு ஊழியக்காரர் பேசின உடனே ஒரு எழுப்புதல், சர்ச்சுக்கு போகும்போது ஒரே எழுப்புதல், அங்க செய்தியெல்லாம் கேட்ட உடனே பயங்கரமான தீர்மானங்கள், இனி நான் இப்படி வாழ்வேன், இப்படிலாம் வாழ போறேன், இப்படி வாழ போறேன், அப்படி வாழ போறேன், பயங்கரமான தீர்மானங்கள். அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த வசனம் இருதயத்தில் விழுந்து அது முளைக்க ஆரம்பிக்கிறது. அது முளைத்து சின்ன செடி ஆகிறது. அதற்குள்ளாக சூரியன் நடுப்பகல் என்கிற நேரத்திற்கு அது வருகிறது. உச்சியிலே வந்து நிற்கிறது. சூரியனுடைய வெயில் பிளக்கிறது மண்டையை. அந்த அளவுக்கு வெயில் உக்கரமாக இருக்கிறது. இப்போ அந்த செடி உயிர் வாழணும்னா அதற்கு தண்ணீர் அவசியமாக இருக்கிறது. உடனே அந்த செடி என்ன செய்யுதுன்னா, தன்னுடைய வேரை கீழே ஆழமா விடுவதற்கு முயற்சி செய்கிறது பூமிக்குள்ள. ஆனா அந்த வேரால கீழே போக முடியல. காரணம் என்னன்னா, கீழே முழுசும் பாறை இருக்கிறது, மேல மணல் இருக்கிறது, கீழே பாறை இருக்கிறது. மேல பார்க்கறதுக்கு ரொம்ப எழுப்புதலின் வீரர்கள் போல இருப்பார்கள், ஜெப வீரர்கள் போல இருப்பார்கள், பெரிய ஊழியக்காரர்கள் மாதிரி, பயங்கரமா ஆண்டவருக்காக சாதிக்க போகிறவர்கள் மாதிரி இருப்பாங்க, நல்ல உன்னதமான உத்தமமான விசுவாசிகள் போல அவர்கள் காட்சி அளிப்பார்கள். ஆனா உள்ளுக்குள்ள பாறை இருக்குது. அதனால பாவம் அந்த செடியினுடைய வேரால அந்த பாறையை துளைத்து கொண்டு கீழே போக முடியல. மேலே இந்த பக்கம் உஷ்ணம் பயங்கரமா அடிக்குது, வெயில் பயங்கரமா அடிக்குது, தண்ணி இல்லை அந்த செடிக்கு. காரணம் வேர் கீழே போக முடியல. பாவம் அந்த செடி அந்த வெயிலிலே தீந்து காய்ந்து போய் உலர்ந்து போய் விடுகிறது.
அந்த வேத வசனம் பலன் கொடாமல் போகிறது. அதை குறித்து ஆண்டவராக இயேசு சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே. இன்னைக்கு நிறைய பிரசங்கங்கள் நம்முடைய காதுகளுக்கு இனிமையா இருக்குது இல்லையா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நமக்கு ஏன் பிரச்சனை வரணும்? அதெல்லாம் பிரச்சனை வராதுங்க, அதெல்லாம் நியாயப்பிரமாணத்தின் உபதேசம். நமக்கு உபத்திரவமே கிடையாது. அப்படி உபத்திரவம் வரும் நீ பிரசங்கம் பண்றவங்க எல்லாம் நியாயப்பிரமாணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறது. ஆனா இயேசு அழகாக சொல்லுகிறார், வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே. நமக்கு பிரச்சனையே வராது அப்படி நீ சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு பழக்கப்பட்டு, யாராவது இன்னைக்கு நம்மளை சர்ச்சுக்கு கூப்பிடும்போது அப்படிதான் சொல்றாங்க, நீ இயேசு கிட்ட வா, உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், அப்புறம் உனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்றாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இயேசுவிடம் நாம் வருவதற்கு முன்பாகவும் நமக்கு பிரச்சனைகள் உண்டு. இயேசுவிடம் வந்ததற்கு பின்பும் நமக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்? இயேசுவிடம் வந்ததற்கு பின்பு கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு இயேசு நமக்கு பலனாயிருப்பார். இயேசு நமக்கு அற்புதம் செய்வார். இயேசு தம்முடைய வல்லமை நமக்கு தருவார். அந்த பிரச்சனைகளை நாம் மேற்கொள்வதற்கு அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். எனவே அவருடைய துணையோடு நாம் பிரச்சனைகளை அனுதினமும் ஜெயிப்போம். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிரச்சனையே வராது, போராட்டமே வராதுன்றது கிடையாது. வரும், கட்டாயம் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு தேவாதி தேவன் நமக்கு துணையாயிருப்பார். இயேசுவை சந்திப்பதற்கு முன்பு, இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பும் நமக்கு பிரச்சனை உண்டு. அன்னைக்கு பிரச்சனையை நாம மட்டும்தான் ஃபேஸ் பண்ணணும். நம்முடைய சொந்த மாமிச பலத்துல நம்ம ஃபேஸ் பண்ணணும். நமக்கு உதவி செய்யறதுக்கு கர்த்தர் இல்லை. ஆனா இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நமக்கு உதவி செய்கிறதுக்கு தேவன் உண்டு. நம்முடைய பலவீனத்திலே பூரணமாய் விளங்குவதற்கு அவருடைய பலன் உண்டு. அவருடைய கிருபை நமக்கு உண்டு. அவருடைய ஆலோசனை உண்டு. அவருடைய நடத்துதல் உண்டு. அனைத்தும் நமக்கு உண்டு. இதுதான் சத்தியம். இதை சொல்லி கொடுத்து இவைகளை நம்ம கேட்டுக்கொண்டே வந்தா பிரச்சனைகள் வரும்போது நம்ம சோர்ந்து போக மாட்டோம். போராட்டங்கள் வரும்போது சோர்ந்து போக மாட்டோம். சில இழப்புகள் வரும்போது சோர்ந்து போக மாட்டோம். ஆனா வேர் ஆழமாக கொள்ளாதபடியினாலே, கீழே கற்பாறை இருந்தபடியினாலே அந்த செடி உலர்ந்து போயிற்று, காய்ந்து போயிற்று. அடுத்தது இன்னொரு இருதயத்தை சொல்லுகிறார். அந்த இருதயம் முள்ளுகள் உள்ள இருதயம். இந்த இருதயத்துல கீழே பாறை இல்லை, பாறை இல்லை. பிரச்சனையோடு வந்தாலும் அவங்க தாங்கிப்பாங்க. ஃபுல்லா மணல் தான். நல்ல விதை முளைக்கிறது, செடியாகிறது, வேறு ஆழமாக போய்கிட்டே இருக்கு, நல்ல ஆழமா. அந்த செடிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா, நல்ல தண்ணீர்கள் அண்டையில என்னுடைய வேர்களை நான் விட்டுருக்கிறேன், சந்தோஷமா இருக்குது. ஆனா கொஞ்ச நேரத்துல இந்த முள்ளுகள் எல்லாம் சேர்ந்து அந்த செடியை நெருக்கி போடுகிறது. செடி வளர முடியாமல் அங்கேயே அது மடிந்து போகிறது. இந்த முள்ளுகளை ஆண்டவர் எதற்கு ஒப்பிடுகிறார் தெரியுமா? உலக கவலை, அடுத்தது ஐஸ்வர்யத்தின் மயக்கம். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லுகிறார், மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகள். இதுதான் முள்ளு. முள்ளு. இன்னைக்கு நம்ம இருதயத்தை சோதிச்சு பார்ப்போம். உலக கவலை நமக்குள்ள இருக்குதா? கேட்டா சிரிப்பீங்க, கவலையே இல்லாத பிரதர் யாரு? கவலையே இல்லாத ஆள் யாரு பிரதர்? ஒரு ஆளை சொல்லுங்க. முதலாவது பிரசங்கம் பண்ற உங்களுக்கு கவலை இருக்கா இல்லையான்னு இன்னைக்கு என்னைய பார்த்து நீங்க கேட்பீங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் கவலைப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுடைய வாழ்க்கை கவலையற்ற ஒரு வாழ்க்கை, எதை குறித்தும் கவலையற்ற ஒரு வாழ்க்கை. இருந்தால் தேவனுக்கு லாபம், நாம் மரித்தால் நமக்கு லாபம். நம்ம உயிரோடு இருந்த கர்த்தருக்கு லாபம், நம்ம கர்த்தருக்கு சாட்சியா இருப்போம். இன்னும் கர்த்தரை பற்றி 4 பேருக்கு சொல்லுவோம், அது கர்த்தருக்கு லாபம். நம்ம மரித்தா நமக்கு லாபம், நம்ம கர்த்தரோட கூட இருப்போம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டுமே, நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது, எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. நமக்கு என்னது தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய நாவிலே சொல் பிறவாதற்கு முன்னமே இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார் என்று எழுதப்பட்டு, ஏன் கவலைப்படணும்? நம்மை பூமிக்கு அனுப்பினவர் அவர், நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். அடுத்தது ஐஸ்வர்யத்தின் மயக்கம். பணம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற மயக்கம். பணம் வந்த உடனே அந்த மனிதன் ஒருவித போதையில அவன் தள்ளாட ஆரம்பிக்கிறான். அந்த பணம் என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு மயக்கத்தை கொடுக்குதோ அன்றைக்கு அந்த மனிதனுடைய விசுவாசம் பட்டு போகிறது. அந்த மனிதனுடைய விசுவாசம் பட்டு போகிறது, செடி வளர முடியாமற் போகிறது. மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், மற்றவைகளை குறித்து உண்டாகிற இச்சைகள். இச்சைகள். அதனால்தான் ஆவியின் கனியில ஒன்று இச்சையடக்கம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் பிரசங்கம் பண்ணும்போது இச்சையடக்கத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இருதயம் நமக்கு இருக்குமானால் நிச்சயமாகவே நாம் பரலோகமும் போய் சேர முடியாது, இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது. நான்காவது ஒரு நிலம் இருக்கிறது, அது நல்ல நிலம், அது பண்படுத்தப்பட்ட நிலம். அதில் உள்ள கற்கள் முட்களெல்லாம் எடுக்கப்பட்டது, சுத்திகரிக்கப்பட்டு, அது நீர் பாய்ச்சப்பட்டு நன்றாக உளப்பட்டு பதப்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட நிலம். அந்த நிலத்திலே விழுந்த விதைகள் ஒன்று 30ம் ஒன்று 60ம் ஒன்று 100மாக பலன் கொடுத்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை நீ காத்துக்கொள், எல்லா காவலோடும் காத்துக்கொள், அங்கதான் விஷயமே இருக்குது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இருதயத்தை நாம் காத்துக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்ளும்.
அதிகாலை வேளையில தேவ சமூகத்திலே நின்று, ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்வதற்கு உம்முடைய ஆவியினாலே என்னை பலப்படுத்தும், உம்முடைய ஆவியானவரினாலே என்னை பலப்படுத்தும், நிரப்பும் என்னை உம்முடைய ஆவியினாலே. என்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்வதற்கு எனக்கு ஞானம் தாரும், பலன் தாரும். ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு ஞானம் தருவார். தம்முடைய பலத்தினால் நம்மை நிரப்புவார். அப்பொழுது நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்வதற்கு நமக்கு பலன் உண்டாகும். நாம் இருதயத்தை காத்துக்கொண்டால் நமக்கு உள்ளாக இருந்து ஜீவ நீரூற்றுகள் புறப்பட ஆரம்பிக்கும். நம்முடைய இருதயத்திற்குள்ளாக போடப்பட்டிருக்கிற அந்த வசனங்கள் விருட்சமாக மாறும். தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபையை தருவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இருதயத்தை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருப்போம். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். God bless you. God bless you.